திடீரென தலைவர் Rajinikanth அவர்கள் பெங்களூரு மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. அந்த விஷயங்கள் தான் இப்போது இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. மருத்துவமனைக்கு தலைவர் வந்து ஏன் போயிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவரோட அண்ணன் சத்யநாராயண ராவ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. அதனால் பெங்களூரில் உள்ள ஒரு மருத்துவமனையில் அவங்க அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. தனது அண்ணனை பார்க்கறதுக்காக தான் தலைவர் வந்து பெங்களூர் மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. பெங்களூர் மருத்துவமனைக்கு போயிட்டு தனது அண்ணனையும் தலைவர் வந்து பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மருத்துவர்கள்ட்டையும் பேசியிருக்காங்க. மருத்துவர்கள் வந்து அண்ணனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, விரைவில் டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அண்ணனை கவனிக்கிறதுக்கு அங்கே ஆட்களை நியமிச்சுட்டு தலைவர் வந்து கிளம்பி வந்திருக்காங்க. நம்ம இப்போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை அப்படின்னு தலைவரோட ஒரு பாட்டு ஒன்று இருக்குல்ல, அந்த பாட்டு மாதிரி தான் தலைவர் வந்து ரியல் லைஃப்லையும் தனது அண்ணன் மேலே ஒரு மிகுந்த மதிப்பும் மரியாதையும் அன்பும் பாசமும் வச்சுருக்காங்க. அது அன்னைக்கு மட்டும் இல்லை, இப்போ வரையும் அது தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது.